முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரி சக்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரி சக்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கச் சுருதியின் முற்பட்டு கற்பித்திருவரும் முப்பத்து முற்கட்டமரரும் அடிபேண. முற்கட்பரமர்க்கச் சுருதி முற்பட்டு கற்பித்திருவரும் முற்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திரிகிரி இரவாக. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்த கிரிதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுற நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்கடி நக்க கடிகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுற நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்கடி நக்க கடிகொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகட என ஓத. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகட என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கோர்ப்புற்றல நட்பற்றவுரனை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. கோர்ப்புற்றல நட்பற்றவுரனை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. பொருள்: வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த தெய்வானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவண பவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனாருக்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து பிரம்மா திருமால் ஆக இருவரும் 33 கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ? தித்தித்தைய என்ற தாளத்திற்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்கள் வைத்து காளிதேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், 8 திக்கிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு என்று தான் ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்கள் அதே தாளத்தில் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குஹு குக்கு குஹு குஹு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குளறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையை கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்யவல்ல பெருமாளே.
சரணமையா.